வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது BSE லிமிடெட். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் இன்னமும் புல்லிஷில் தான் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்துன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆறாயிரத்தி எழுநூத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோனை பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் சோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு. பி அறுபத்தி ஒம்பது, பிபி இருபத்தி நாலு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவாக இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் டோட்டல் அசெட் வந்து ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் எழுபது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ரெவென்யூ நூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படியே ஆயிரத்தி அறநூறுலேருந்து மூணாயிரத்தி இரநூறுக்கு அப்படியே ஜம்ப் ஆயிருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒம்பது அப்படின்னு சொல்லி ஒரே ஜம்ப் ஆயிருச்சு. ஏன்னா ஐம்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஒம்போதுன்னு ஜம்ப் ஆயிருச்சு. இவங்க இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் பெரிய லெவலில் ஏறிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்க, மூணு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பதினாறுன்னு இருந்தது. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தி நா ஐம்பத்தி ஏழுன்னு வந்துருச்சு. இப்போ தொண்ணூற்றி ஏழுன்னு அப்படியே நாற்பது நாற்பது பாயிண்டாக கூட்டிட்டு போறாங்க. சரி, எனிவே இப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை தான். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முந்நூற்றி அறுபத்தி ஓரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா, தோராயிரமா ஒரு பத்து கோடி முன்ன பின்ன இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு கோடின்னு வச்சுக்கோமே, தொண்ணூறு கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி, முந்நூறுல எக்ஸாக்டா நான் சொல்ல முந்நூறு கோடி அப்படின்னு நான் சொல்றேன், தோராயிரமா சொல்றேன், எக்ஸாக்டா சொல்ல முடியல, தோராயிரமா சொல்றேன். ஒரு முந்நூறு கோடி கிட்டக்க அவன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான் நெட் ப்ராஃபிட். அதனால இபிஎஸ் ஓட லெவல் பதினாறு புள்ளி ரெண்டுல இருந்து அப்படியே முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆகி போச்சு.
அதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். அப்படியே பார்த்தோம்னா ஒரு முப்பது ரூபா இபிஎஸோட டிடிஎம் லெவல் முப்பது ரூபா இன்க்ரீஸ் ஆகி படுபயங்கரமான இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். இந்த மாதிரிலாம் பெரிய லெவல்ல கேப் வச்சு டெப்ட் ஃப்ரீ கம்பெனியெல்லாம் இருக்கிறாங்கன்னா பிளாஸ்ட் தான். ஸோ இப்போ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இந்த மாதிரியான கம்பெனிஸுக்கெல்லாம் தான் பிளாஸ்ட் நல்லா ஒர்க் ஆகும். பிளாஸ்ட் ஃபார்முலா நம்ம போடுற ஃபார்முலா அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த எஃப்ஐஎஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோமே, கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்கும்னு வச்சுக்கோம். பதினாலு வருஷம் பதினாலு குவார்டருக்கு இருக்கும், வருஷம் இல்லை பதினாலு குவார்டருக்கு இருக்கும். இதுல இப்பையிலேருந்து எடுத்துக்குவோம், இந்த இதுல இருந்து எடுத்துக்குவோம். பார்த்தோம்னா அவன் வாட்டு கண்டினியூஸா இந்த ஒரு ஆறு குவார்டர்ல ஒரே ஒரு குவார்டர்ல மாத்திரம்தான் அவன் வந்து கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அதாவது சேல் பண்ணியிருக்கிறான், ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். பாக்கி எல்லாத்துலயும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரான். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்றதோடைய பர்சன்டேஜ் வந்து கம்மியாயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கு ஈக்குவலா இவன் ஏற்றி வச்சிருக்கிறான், எம்எஃப் ஏற்றி வச்சிருக்கிறான். சரி, இது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முந்நூற்றி இருபத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எண்ணூ ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ எட்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான், பிளாஸ்ட் தான் இது. அதே மாதிரி தான் P E and P B already expensive வேல்யூஷனுங்கிறத பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ, நம்மளுடைய கால்குலேஷனில் வரக்கூடிய இன்ட்ரென்சிக் வேல்யூ ஐயாயிரத்தி நூற்றி எட்டு அப்படின்னு வருது. இப்போ அதெல்லாம் கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறான். அதை கட்டு கடந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டான். சரி, இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இதோடைய ஆவரேஜ் இருபத்தி நாலு புள்ளி நாற்பத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதில் நம்ம இன்ஃபரன்ஸ் எடுக்கும்போது பார்த்தோம்னா எக்ஸிட் ஆக போகிறது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பத்தொன்பது புள்ளி ஆறு. இப்போ இவன் ஆவரேஜை மாத்திரமே எடுத்தாலே அது ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான், ஏன்னா ஆறு ரூபா கூட வருது. அதுக்கு பதிலாக இவன் வந்து ஆவரேஜை எடுக்காம ஆவரேஜுக்கு கீழே இந்த இதை பத்தொன்பது புள்ளி ஆறை ஒட்டி எடுத்தான்னு ஸ்டாக்னேட் ஆயிரும். ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்லாம் கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நமக்கு இவன் வந்து ஆவரேஜை கடந்து மேலே கியூ ஃபோரை ஒட்டி இவன் எடுக்கிறான்னு வச்சுக்கோ, முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு அதை ஒட்டி போறான் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு இன்னும் கொஞ்சம் பிளாஸ்ட் ஆகுது. அதனால சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே ஏறுவானா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா ஏறுவான்னு நம்ம சொல்ல முடியாது, காரணம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால எதிர்பார்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வரப்போறான்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், ஒரு தடவை ஒரு அளவுக்கு இந்த இடத்துல இதுக்கு இதுக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு ரேஷியோ போட்டோம்னு வச்சுக்கோமே, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட் கிட்டக்க வரும். ஸோ இப்போ ஏற்கனவே இருக்கிறதுலேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் மேலே ஏறி நின்றுக்கிட்டு அங்கே அதுக்குள்ளேயே ஒரு கரெக்ஷனை சுற்றிக்கிட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா, இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்க்கும்போது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. ஆனா இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இவன் இருக்கிறான். சரி, எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடியது பார்த்தோம்னா ஆர் ஃபைவ், நம்மளுடைய ஆர் ஃபைவே வந்து நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. அப்ப எக்ஸ்போனன்ஷியலையும் தாண்டி இவன் வெடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னா பிளாஸ்டுக்குள்ள தான் வரணும். பிளாஸ்டுக்குள்ள போன குவார்டர் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஆறு ஏழாயிரத்தி எழுநூறு வரைக்கும், ஆறாயிரத்தி எழுநூறுல இருந்து ஏழாயிரத்தி நானூறு வரைக்கும் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஃபோர்த்து குவார்டரோட ரிசல்ட்டையும் புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ண உடனே லோயர் எண்டே வந்து எட்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒண்ணு காட்டுது. இந்த விவரங்களை நம்ம சார்ட்ல நம்ம பார்ப்போம். நம்ம சார்ட்ல வந்து R three, R four, R five அதை மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பிளாஸ்ட்ல வந்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் லோ பாயிண்ட் வந்து பிளாஸ்ட் ரீஜனோட லோ பாயிண்ட்டை மார்க் பண்ணியிருக்கிறோம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். இப்போ ஆர் த்ரீங்கிறது மூணாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆர் ஃபோர் மூணாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு, ஆர் ஃபைவ் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. இந்த ஆர் ஃபைவ்க்கும் பிளாஸ்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு. பிளாஸ்டோட லோ பிளாஸ்ட் ஜோனில் இருக்கக்கூடிய லோ பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா, அதாவது பாட்டம் பாயிண்ட்னு வச்சுக்கலாம். பாட்டம் ரேஞ்ச் வந்து எண்பது எண்பது எட்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கிறான் ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா இங்க ஆரம்பிச்சவன் இங்க எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைல ஆரம்பிச்சவன் நான் ஸ்டாப்பா அப்படியே இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி R three, R four, R R five எல்லாத்தையும் கடந்து போயிட்டு அப்படியே அங்கேருந்து ஒரு கரெக்ஷன் எடுத்து ஆர் ஃபைவ் ஆர் ஃபோர்ல சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ திருப்பி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னாக்க ஆர் ஃபைவுக்கும் பிளாஸ்டோட பாட்டமுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஜோன்ல நின்றுட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம பார்த்துருக்குறோம். சம்டைம்ஸ் இது என்னன்னாக்க பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இது ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து கரெக்ஷன் கீழே பெரிய லெவலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி பெரிய லெவலில் வருது அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து நமக்கு ஒரு கேப் அப், இங்கே இருக்கு கரெக்ஷனுக்கு, இங்கே ஒரு கேப் அப் ஆயிருக்கு, இங்கே ஒரு கேப் இருக்கு, நாலாயிரத்தி முந்நூறு நானூறு ஐநூறு கிட்டக்க இங்கே ஒரு கேப் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு கேப் இருக்கு, ஐயாயிரத்தி இரநூறு அதே மாதிரி நாலாயிரத்தி எழுநூறு கிட்டக்க ஒரு கேப் இருக்கு. இந்த ரெண்டு கேப்பை ஃபில் பண்றதுக்கு கீழே கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இல்லைன்னா பரவாயில்ல, ஓரளவுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்பிக்கையா சொல்லலாம். இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர் ஃபைவே உடச்சி மேலே போயிட்டு இருக்கிறாங்கன்னா இதை இன்னும் கொஞ்சம் போனஸ்ல தான் போய்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இருந்தாலும் நமக்கு வந்து மேலே என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத மார்க் பண்ணியிருக்கிறோம், கீழே என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத மார்க் பண்ணியிருக்கிறோம். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இதில் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அதே சமயத்தில் டெக்னிக்கலாக நம்மளுடைய அச நம்மளுடைய அசஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்ம நம்மளோட இண்டிவிஜுவல், நான் நம்மன்னு சொல்றது இண்டிவிஜுவல், இண்டிவிஜுவலோட இதில் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு நல்ல டிசிஷனை நம்ம எடுக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.